வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னென்னா, அண்ணா, அத்திப்பழம் தினமும் சாப்பிட்டால் தூக்கத்தில் விந்து வெளியேறுவதை கட்டுப்படுத்தலாமா, சொல்லுங்கள் அண்ணான்னு சொல்லி கேட்டிருக்காரு. அத்திப்பழத்தோட மகத்துவம் என்ன அப்படின்னா வந்து அந்த அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய சதை வந்து உடம்புக்கு தேவையான சதையை உருவாக்கும். அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய விதை வந்து உயிரணுக்கள் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தும். அந்த அத்திப்பழ விதையை வந்து நீங்கள் வந்து நல்லா கடித்து மென்று முழுங்கினாதான் அத்திப்பழம் சாப்பிட்ட ஆண்மைக்கான பலன் கிடைக்கும். வெறும் சதையை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க, அந்த அத்திப்பழ விதையை சரியாக மெல்லலை அப்படின்னா அந்த விதை வந்து ஜீரணம் ஆகாமல் மலத்திலேயே வெளியில் வந்துடும். ஆமாம், கிலோ வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு அதை சுவையாக சாப்பிட்டுட்டு மலத்திலே விதையை விட்டுறக்கூடாது. ஸோ இதனால் தி பெஸ்ட்டு அத்திப்பழத்தை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, நாலு அத்திப்பழத்தை நீங்கள் நைட்டு தண்ணியில் ஊற வச்சு காலையில் அதை நல்லா க்ரஷ் பண்ணணும். க்ரஷ் பண்ணி அதை வந்து ஒரு மில்க் ஷேக் மாதிரி நீங்கள் சாப்பிட்றது ஒரு மெத்தடாலஜி. இல்லை அப்படின்னா வந்து அத்திப்பழத்தை ஊற வச்சிடணும், பாதாம் பிசினையும் ஊற வச்சிடணும். பாதாம் பிசின் வந்து அரை ஸ்பூன் அளவு ஊற வச்சுட்டு அத்திப்பழம் ஒரு நாலு பழம் ஊற வச்சிடணும். ரெண்டையும் வந்து நல்லா நல்லா க்ரஷ் பண்ணி மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிங்கன்னா இந்த விதையெல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்கடுத்து அதில் சூடாக ஒரு டம்ளர் பால் கலந்து சாப்பிட்றப்போ அந்த அத்திப்பழத்தோட எஃபெக்ட் கிடைக்கும். அத்திப்பழம் வந்து விந்தை உற்பத்தி பண்ணும், விந்தை அதிகமாக உற்பத்தி பண்ணும். பட் தூக்கத்தில் விந்து வர்றதை கட்டுப்படுத்துமா அப்படின்னா அதில் நரம்பு சார்ந்த கோளாறுகள், நரம்புக்கான மருந்துகள் அதில் இல்லைன்னு சொல்லலாம். ஸோ தூக்கத்தில் விந்து வர்றதை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து எது மருந்துகள் எது அப்படின்னா சதாவரி, அமுக்கரா, பூனைக்காளி, அதிமதுரம், வசம்பு, மாதுளை ஓடு, வில்வ ஓடு, இதெல்லாம் வந்து இது சார்ந்த மருந்துகள் வந்து விந்து வர்றதை தடுக்கும். ஸ்தம்பன், ஆதவனில் ஸ்தம்பன் சூரன் ஒன்று வருது. நெக்ஸ்ட் இப்போ நம்ம லான்ச் பண்ண போகிறோம். இந்த ஸ்தம்பன் அப்படின்னா தடுத்து நிறுத்து. ஸ்தம்பன் மீன்ஸ் சான்ஸ்கிரிட்டில் டிலே பண்ணு அப்படின்னு அர்த்தம். நாம் லாங் டிரைவ் கேப்சூல்ஸ் எந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் தருதோ அதே அளவுக்கு வந்து இந்த ஸ்தம்பன் தரும். இந்த ஸ்தம்பனை எப்போ எடுக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் காலையில் காலையில் அத்திப்பழம் சாப்பிட்லாம். மதிய வேளையில் இல்லை ஈவினிங்கில் வந்து ஸ்தம்பன் சாப்பிட்றப்போ இரவு நேரத்தில் தூக்கத்தில் விந்து வர்றதை தடுக்க முடியும். ஏன்னா தூக்கத்தில் விந்து வர்றதை தடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து நரம்புகள் சார்ந்த கட்டுப்பாட்டு நரம்புகளை சரி செய்யக்கூடிய மருந்துகளாக இருக்கணும். அப்போ தான் வந்து அது மிகச்சிறந்த பலனை தரும். அதே மாதிரி ஆதவன் பார்மா சார்பாக தயாரிக்கக்கூடிய விந்துகட்டு, விந்துகட்டு சூரணத்தில் நாம் வந்து பாதாம் பிசின், இலவம் பிசின், கருவேலம் பிசின், முருங்கை பிசின், அக்ரகாரம், அதிமதுரம், வெட்பாலை விதை இதெல்லாம் வந்து நாம் அதில் சேர்த்துருப்போம். ஸோ அப்போ அதை வந்து நீங்கள் எடுக்கிறப்ப வந்து விந்தை நல்லா கட்டியாக கல் மாதிரி மாற்ற முடியும். சந்தான விருத்தி, ஆதவன் சார்பாக தயாரிக்கக்கூடிய, ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய சந்தான விருத்தி, நெருஞ்சி முள், நீர்முள்ளி, ஓரிதழ் தாமரை, பனங்கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு. ஸோ இந்த காம்பினேஷன் வந்து நீங்கள் வந்து எடுக்கிறப்ப வந்து விந்து அளவு கடந்து உருவாகும். விந்தில் இருக்கக்கூடிய அதீத உஷ்ணநிலை குறைந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியாக, திக்காக, திடமாக, திடகாத்திரமாக, கட்டியாக, பிசினா உங்களோட விந்தை வந்து மாற்றும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து விந்து வந்து அந்த நிலையில் மாறாமல் ஒரு ஆரோக்கியமான நிலையில் ஒரு விந்து இருக்குது அப்படின்னா அது தூக்கத்தில் வராது. சப்போஸ் இருபத்தோரு நாளைக்கு ஒருக்க விந்து தூக்கத்தில் போகுதுன்னா அதை நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அஜித் படம், விஜய் படம், அவங்க படத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரெய்லர் போடுறாங்களே, அதை கோடிக்கணக்கில் பார்க்குறோம்ல, சும்மா பார்க்குறோம்ல, இலவசமாக பார்க்குறோம்ல, இலவசமாக கிடச்ச ட்ரையலாக நினச்சிக்கணும். செக்ஸே பண்ணலடா, கையும் அடிக்கலடா, ஆனால் இருபத்தோரு நாள் கழித்து விந்து வெளியேறிச்சு, நான் கூட கொஞ்சம் நேரம் சந்தோஷமாக இருந்தேன் அப்படி யோசிச்சுட்டு போயிடணும். அது ட்ரெய்லர் மாதிரி. இருபத்தோரு நாளைக்கு ஒருக்கின்றப்ப வந்து விந்து வந்து முதிர்ச்சியாகி விந்து குழல்கள் எல்லாமே ஃபில் ஆகிடுச்சு அப்படின்னா கடைசியில் அது என்ன எங்கே போகும்? வாய்க்கா வரும், கீழே தான் வரும். அது வந்து விந்து உருவாகிறது இன்புட்டு, ஆண் உறுப்பு தான் அவுட்புட்டு. சரியா? இன்புட்டு ஒழுங்காக இருந்ததுன்னா அவுட்புட்டு வரும். அதுக்கு நிறையா புட்டு சாப்பிடணும். புட்டு, ராகி புட்டு, கம்ம கம்மு கம்பில் செய்யக்கூடிய புட்டு. அந்த புட்டை சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து விந்து வந்து வெளியேறதை தடுக்கலாம். சரியா? ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து இரவு நேரத்தில் வந்து கொஞ்சம் மாதுளம்பழம் சாப்பிட்லாம். மாதுளம்பழம் விந்து வெளியேறதை தடுக்கும். பூக்கள் சார்ந்த மருந்துகள், ஆவாரம்பூ, ரோஜாப்பூ, தாமரைப்பூ, செம்பருத்திப்பூ, மகிழம்பூ, விஷ்ணுகா விஷ்ணுக விஷ்ணுகாந்தி பூ, சங்கு சங்குப்பூ, இந்த மாதிரி பூக்கள் சார்ந்த மருந்துகள். ஆனால் பாருங்கள், இந்த பூவிலேயே வந்து நமக்கு வந்து மாதுளம், மாதுளம் பழம் இல்லை மாதுளம் பூ, இந்த மாதிரி பூக்களை நீங்கள் மருந்தாக எடுக்கிறப்ப வந்து இரவு நேரத்தில் விந்து வராது. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா வந்து ஆவாரம்பூ, ரோஜாப்பூ, தாமரைப்பூ, செம்பருத்திப்பூ, நாலு பூ ஈஸியாக கிடைக்கும். ஆலம்பட்டை, அரசம்பட்டை, கருவேலம்பட்டை, நாவல் கொட்டை, இதுவும் துவர்ப்பு, இதுவும் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். அது கூட வந்து கொஞ்சம் போல் கிராம்பு, கிராம்பு அது ஒரு பூ, கிராம்புன்றது பூ தான். சரியா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு கஷாயம் மாதிரி போட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ராஸ்டேட்டு அதிலேருந்து வரக்கூடிய எல்லா அந்த அந்த வெசல்ஸ் எல்லாமே வந்து கிரிப் ஆகிடும். ஸோ யூரினை வந்து அடக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பூ தேவை. அந்த பூ துவர் பூவாக இருக்கணும். சரியா?
ஸோ அதனால் வந்து துவர்ப்பாக இருக்கக்கூடிய எல்லா பூவையும் துவர்ப்பாக இருக்கக்கூடிய காய்கறிகள் மருந்துகளை சாப்பிட்டிங்கன்னா இரவு நேரத்தில் விந்து வெளியேறுறதை கட்டுப்படுத்தலாம். நன்றி.
For appointment, Doctor Arun Chinniah Camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.